நடிப்பு சக்கரவர்த்தியோடு மோட்டார் சுந்தரம் பிள்ளையில இருந்து பசும்பொன் வரை பதினைந்து படங்களை நடிக்கின்ற பாக்கியம் பெற்றவன் நான். அந்த கேட்டகரியில் இங்க யாரும் இல்லை. உண்மை சொல்ல போனா நான் தான் திரைப்படம் வழியாக சிவாஜி மகனாக அதிகமாக நடித்தவங்களா அப்புறம் தான் ராம்கோபால், அப்புறம் தான் நான் தான் ஒரிஜினல் போல. veerapandiya kattabomman நடிக்கும் போது அண்ணனுக்கு வயது முப்பது. சரித்திரம் படைத்த படம். சக்தி கிருஷ்ணசாமி அவர்கள் நாடகமாக எழுதி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய நாடகம் அது. நூத்தி பதினாறு முறை நடந்தது. அது கிடைத்த வசூலை எல்லாம் எப்படி செய்தார்கள், நன்கொடை வழங்கினார் என்று சித்ராலட்சுமன் மிகவும் அற்புதமாக விளக்கம் சொன்னார். தொண்ணூத்தி ஒன்பதாவது நாடகம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த போது அந்த கடைசி பானம்மன் சீன்ல சிவாஜிக்கு தொண்டை எழுந்து ரத்தம் வடிந்தது. டாக்டர் பாலகிருஷ்ணன் நடிச்சது போது நூறு நம்பர்லாம் வேண்டாம், இதோட முடிச்சலாம், கேட்கவில்லை. மீண்டும் அந்த நூத்தி பதினாறு வரை அவர் நடித்தார். ஐம்பத்தி ஒன்பதுலே அந்த படம் தயாராகி ஈஸ்ட்மன் பிரிண்ட் ஒன்று லண்டன்ல எடுத்து அது சிறப்பு காட்சி போது தூதுவராக இருந்த விஜயலட்சுமி பண்டிட், நேருவுடைய சகோதரி விஜயலட்சுமி பண்டிட் இந்த காட்சியிலே கலந்து கொண்டார். அதுக்கப்புறம் தான் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கெய்ரோவுக்கு ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போகுது. ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் இருக்குது, யாருக்குமே தெரியாது. எங்க உள்ளவங்கள சித்ராலட்சுமணன் தான் விவரமான ஆள், அவருக்கே தெரியாது நினைக்கிறேன். சிவாஜி அண்ணன், பந்துலு சாரு, பத்மினி லலிதா இவங்கெல்லாம் வந்து ஒன்னா புறப்பட்டு கெய்ரோ போய் இறங்குறாங்க. இறங்கினா இங்கிருந்து புறப்பட்டு போகும்போது மெடிக்கல் செக்அப் பண்ணி சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். பப்பியம்மா எங்கேயோ பரபரப்பா ஷூட்டிங் முடிச்சுட்டு பப்பியம்மா மட்டும் சர்டிஃபிகேட் கொண்டு போகல. ராகினி கிட்ட இருக்குது, சிவாஜி பத்மினி எல்லா கிட்ட இருக்குது, பப்பியம்மா கிட்ட சர்டிஃபிகேட்ல ஒண்ணுமில்ல. ஏர்போர்ட் பிடிச்சி குவாரண்டைன்னா ஜெயில், ஏர்போர்ட் ஜெயில பப்பியம்மா அடைச்சு வச்சிட்டாங்க. என்னென்னமோ டெக்னிக்கெல்லாம் பண்ணி சிபாரிசு பண்ணி ஒன்றும் நடக்கலை. நாளைக்கு காலையில் நிகழ்ச்சி என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணும்போது பப்பிம்மா ராகினி அடிக்கடி ராதாகிருஷ்ண வேஷம் போட்டு படங்கள்லையும் நாடகங்களையும் நிறைய நடிப்பாங்க. இந்த Radha வேஷம் போடுற ராகினி என்ன பண்ணாங்க, அந்த பஞ்சாப் ட்ரெஸ் மாதிரி அந்த கோபிகள் போடுற ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு நேராக ஏர்போர்ட்டு போய் அக்காட்ட பேசி கொஞ்சம் டாய்லெட் போயிட்டு வரோம் அப்படின்னு நேராக சரி ரெண்டு பேர் டாய்லெட்டு போய் ராகினி போட்ட ட்ரெஸ்ஸை பூரா பப்பி போட்டுட்டு பப்பிமா ட்ரெஸ் அவங்க கொடுத்துட்டு அந்த அம்மா ஜெயிலில் இருந்தாங்க. இவர் வந்து நேரம் அந்த அம்மா அங்கே வந்துட்டாங்க. அப்படி வந்தாங்க. அப்புறம் கேளுங்க, எங்க வாத்தியாரு அறுபது அடி நீளமும் நாற்பது அடி உயரம் உள்ள ஸ்கிரீன். அந்த ஸ்கிரீன்ல அந்த கிஸ்தி திரை வரி வட்டி வேடிக்கை க்ளோஸ் அப் ஷாட். அதை பார்த்தா உங்களை போல ஒரு பத்து மடங்கு கிரௌட் உட்கார்ந்து இருக்குது.
பயங்கரமா ஒரு ஆளு க்ளோஸ் அப் ஆக்ரோஷமா பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் sivaji ganesan அப்படின்னு உடனே ஒரு சின்ன எறும்பு மேல போகுது. அதுதான் சிவாஜி. எறும்பு சைஸ் அஞ்சு அடி தானே வருது, ஸ்கிரீன் நாற்பது அடி உயரம். ஒரு சின்ன எறும்பு மாதிரி போய் நடுங்கணும்னா இந்த மனுஷனா அப்படின்னு அடிச்சான், அடிச்சான் கைதண்டு கூரையே பிஞ்சு போச்சு. சிவாஜி உலகத்தை எதுக்குமே அசராத மனிதன். அந்த ஒரு வினாடி சிவாஜிக்கு மயக்கம் வந்து லேசா கிடியஸ் வரும்போது சாஸ்திரி பப்பியமா கையில பிடிச்சி சிவாஜி சிவாஜி உஷான்னு ஷேக் பண்ணி நிறுத்தினாங்களாம். அப்படியெல்லாம் பரிசு பெற்ற படம் அந்த படம். அதுக்கப்புறம் நாசர் அவர்கள் அதனுடைய அந்த எகிப்துடைய ஜனாதிபதியா இருந்தார். அவர் அன்னைக்கு நிகழ்ச்சியை கலந்துக்க முடியல. அதுக்கப்புறம் சென்னை வந்தாரு. சில்ட்ரன்ஸ் தியேட்டர்ல ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அந்த ஃபங்க்ஷன் நான் போய் நாசரை முதல் முதல்ல பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நேரு அவர்கள் இருந்த உடனே சாஸ்திரி அவர்கள் தான் வந்து நம்ம நாட்டுக்கு பிரதமராக வந்தார். எகிப்துக்கு இவர் ஒரு நாள் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாசர் ஹைட் ஆறு அடி நாலங்கலம், சாஸ்திரி வந்து நாசரோட பேண்ட் ஹைட். இவங்க மாதிரி சிரிச்சாங்க. குளோப் தியேட்டர்ல படம் ஓடிச்சு. வெளிநாட்டு சுற்றுலான்னு சொல்லி நாசர் வரும்போது ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ற ஷாட்ல பேண்ட் உயரத்துக்கு சாஸ்திரி வந்த உடனே நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர் லெவல பாரியான்னு அத்தனை பேர் சிரிச்சாங்க. அடுத்து ரெண்டே மாசம் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு வாரோன்னு அட்டாக் பாகிஸ்தான். யாரு? இந்த சாஸ்திரி. அதே குளோப் தியேட்டர்ல படம் பார்க்கிறேன், ரேடியோல பேசுறாரு, என்டையர் தியேட்டர் எழுந்து கை தட்டினாங்க. மூர்த்தி சிறிது நாள் கீர்த்தி பெருசு நிரூபிச்சாள் சாஸ்திரி. அதையெல்லாம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கட்டபொம்மனுக்கு சிவாஜி அவர்களே மாடலாக இருந்து ஒரு சிலை செஞ்சு காயத்தாரில் வச்சிருக்காங்க. அப்பப்ப நாடகத்துக்கு போகும்போது பார்ப்பேன். இந்த படம் தயாரான போது நான் மோகனாட்னு சொல்லி வெலிங்டன் தியேட்டர் பக்கத்தில் சிவாஜியோடைய நண்பர் மோகன் சொல்லி பேர், விளம்பர படமெல்லாம் வரைவார். அந்த மோகன் ஆர்ட்ஸை நான் அப்ரண்டிஸாக ஓவியம் வரைஞ்சிட்டு இருந்தேன். படங்கள் எல்லாம் சில்லெல்லாம் வரும். அதை வந்து அறுபது அடி கட்ட விட்டு அப்புறம் இருபதுக்கு நாற்பது சைஸில் வந்து பேனர்களாக வரைஞ்சி எல்லா ஊருக்கும் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருப்போம். சித்ரா தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பேசும் படத்தில் இந்த வசனங்கள் எல்லாம் போட்டாங்க. அப்ப என்ன, அப்ப அவங்க சொன்ன மாதிரி நமக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கு, நமக்கு தான் ஒரு அரிப்பு இருக்குமே. சிவாஜின்னு பைத்தியம் பிடிச்ச ஆளாச்சேன். உங்களுக்கு முன்னாடி பைத்தியம் பிடிச்சவனா நீங்க, இப்பதான் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. நான் பராசக்தியில பிடிச்ச பைத்தியம் எனக்கு என்ன அப்படின்னு அப்படியே தான் இருக்கு எனக்கு. அப்புறம் வாங்கினேன் வாங்கின உடனே அப்புறம் அதை உட்காந்துருக்காரு ஜாக்சன் துறையை வச்சுக்காரு. கிஸ்தி திரை வரி வட்டி வேடிக்கை, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏத்தம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் கண்டாயா, நாற்று நட்டாயா, களை வைத்தாயா, கழனி வாழ் உழவுக்கு கஞ்சி கரையும் சுமந்தாயா, இல்லை அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்டில் குளிக்க மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா, அல்லது மாமனா மச்சானா மானங்கெட்டவனே எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேடை நாட்டு உழவர் கூட்டம் உன் பரங்கியர் கூட்டத்தையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாக குவித்துவிடும் ஜாக்கிரதை. இத படிக்காத பையனே சினிமா ரசி ஐம்பத்தேழு கிடையாது.
ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டுல இது இந்த வசனம் படிக்காத பையனே மெட்ராஸ்ல எந்த ரசிகனும் இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் கடைசியில ஜாக்சன் துறை ஒன்று பானர்மன் பிளாக் ஒன்று வரும். புதுக்கோட்டை ராஜா காட்டி கொடுத்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி சங்கிலி சங்கிலிக்கு அவர் ரொம்ப ராசி. மனோரா தர்பாசின் அப்படிதான் இருக்கும். சங்கிலியில வந்தா சிங்கம் சிங்கம் சேதலிடும். இருக்கு பயந்தவர்களே உட்காருங்கள் உட்காருங்கள். அகம் மொழியவில்லை உனக்கு. உன்னை அழைத்திருந்தால் என் அகமம் பயந்திருக்கும், அல்லது எட்டப்புறம் தொண்டாமான் எம்முடைய பரவாதிருந்தால் நோக்காவது அகமுண்டாகாமல் இருந்திருக்கும். நல்லவர்களை திட்டாதே, நன்றாக நன்றாக சொல், நாய்களை திட்டாதே என்று. துரை அவர்களே, நாய் ஒண்ணுதான் நன்றியுள்ள பிராணி, அதைத்தான் சொல்றான். இருந்தாலும் அதை சொல்வதற்கு இவன் யார்? ஆமாம் ஆமாம், அடக்கியாலும் இவனை சொல்ல அடிமை இவனுக்கு உரிமை ஏது? எட்டப்பா, ஈனமொழி பேசாதே, நாவை எடுத்தெறி. வாழ விரும்பினாய், வல்லவனை அழைத்தாய், இனி நீ வாழ்ந்து கொள். வீரம் விரயத்ததென்றாய், வீணனை வணங்கினாய், வேண்டியதை வாங்கிக் கொள். கூலி கேட்டாய், கும்பிட்டாய், கோடையானாய், கூலியை பெற்றுக்கொள். ஆனால் அந்நியன் உன்னை போற்ற வேண்டும், அது உனக்கு இருக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணாதே. நீ காட்டி கொடுத்தாய், நான் காட்டி கொடுக்கப்பட்டேன். ஆனால் நாம் இருவரும் இதே மண்ணில் வளர்ந்தவர்கள்தான். எனவே உங்களுக்கு கேடு சூழலும் இலட்சத்து எங்கோ ஒன்றித்தார் இருக்கும். ஆகவே என் பேச்சுக்குத்தான் நம்முடைய மதிப்பு உண்டு, ஏற்பது உங்களுக்கு இழிவு என்று. ஆனால் அவனோ நேற்று வந்தான், இன்று இருப்பான், நாளை போவான் என்ற எல்லைக்கு ஏற்கனவே உட்பட்டவன். அவன் பேச்சு மேற்று விடாதே, அவன் கட்சி பாய்ச்சல் கலங்காதே. நான் இன்று கூறுவது உனக்கு மட்டுமல்ல, நம்மோடு சிங்கங்களாய் பிறந்து இதோ குரங்குகளாய் கூறியிருக்கும் அத்தனை வீரர்களுக்கும் மாணவற்ற மலைகளுக்கும் கூறுகிறேன். கூறுவதென கூ காரியம் விடுகிறேன். அவ்வளவுதான். அடி அடி அடிச்சு விசில் அடிச்சு இதை நான் கொடுத்து ஐம்பது வருஷமா பேசிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து கந்தன் கண்ணில வாத்தியார் வீரபாகு, நான் முருகன் வேஷம். ஆ வீரபாகு. அப்புறம் சும்மா பொம்மை போட்டு இருந்த பையனை கொண்டு போய் திடீர்னு முருகன் வேஷம் போட்டு கையில் வேலை கொடுத்தாங்க. கொஞ்சம் தமிழ் கஷ்டமா இருக்கு தம்பி, கொஞ்சம் பார்த்துக்க, ஷூட்டிங் வந்து பாரு அப்படின்னாங்க. அசோகன் சாரு சூரபத்மன் வாத்தியார் வீரபாகு மீட்டிங் சீன். அப்புறம் அசோகன் அப்பவே நல்லா பிரமாம எக்ஸசைஸ்லாம் பண்ணி இதை விரிஞ்சு வச்சு மீசை இங்கே வச்சிருப்பார். மீசை காதுக்கு மேலே சூரபத்மன் கரேன் மேக்கப் போட்டு. முருகனா யார் அவன்? அவனை யார் என்று கேட்கிறாய்? உன்னை ஒழிப்பதற்கென்றே பிறந்தவன், வேலோடு வந்திருப்பவன், உன்னால் வேதனைப்படும் அமரர்களை விடுவிக்கப் போகிறவன். வேலன் வேதத்திற்கு சீலன், பார்வைக்கு பாலன், பகைவர்க்கு காலன். எத்தனை பேர்கள் அவனுக்கு! கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், குகன் என்பார், சண்முகன் என்பார், ஆறுமுகன் என்பார், உன்னையும் வதைத்த பின் சூரனையும் வதைத்த சூரன் என்பார். நீ யார்? உனக்கும் அவனுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் மாயகலை அறுபத்தி நான்குக்கும் ஆறு சாஸ்திரத்திற்கும் நான்கு வேதத்திற்கும் முன்னை வழமைக்கும் பின்னை புதுமைக்கும் தலைவன் அவன். அவனே வேலவன், அவன் அனுப்பிய தூதுவன் வீரபாகு தேவன். ஓ, வேலவன் அனுப்பிய தூதுவனோ? தூதுவன் மட்டுமல்ல, உனக்கு நன்மை எடுத்து ஓதுபவன். இதவார், சிவனை தவிர வேறு யாராலும் அசைக்க முடியாத என்ற வரத்தை பெற்றவன் நான். அதை அறிந்தாயா நீ? வரத்தை பெற்றவன் நடக்கும் தரத்திலே தாழ்ந்து விட்டாய் என்றுதான் உன் சிரத்தை அறுப்பதற்கு பன்னிரண்டு கரத்தோடு ஆறு முகத்தை படைத்திருக்கிறான் பரமன். அதை அறிந்தாயா நீ? ஆறு முகம் என்ன, ஆயிரம் முகம் படைத்தவனான என்ன? இந்த சூரனை வெல்ல உலகில் எவன் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை. உன்னால் என்னை என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியுமா? உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, வாங்குவேன் உன் உடலை, அணிவேன் மாலையாய் குடலை, அனுப்புவேன் சுடலை, என் ஐயன் கட்டளை இடலை, அதனால் உன்னை தொடரை. அட என்னப்பா, தமிழ் மொழி என்று ஒன்று இந்த மண்ணிலே இருக்கும் வரை என் தலைவன் புகழ் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க சிவாஜி நாங்கம், ஓங்கு அவர் புகழ். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.